அப்போ முதல்ல உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய எல்லா உதவி பெறும் கல்லூரியும் சுயநிதி கல்லூரிகளாக மாற்றம் பெற்றது. என்ன கேட்டா முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்த போது அவர்கள் மிக சிறிய எண்ணிக்கை. உதாரணத்துக்கு ஒரு கல்லூரியில ரெண்டாயிரம் மாணவர்கள் படிப்பதாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு நாற்பது ஆசிரியர்கள் இருப்பதாக எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போது ஒரு முன்னூறு பேர் சுயநிதி கல்லூரியில இருந்தார்கள். இப்போது அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு, நாம் ஐநூறு. அப்போ இப்போ உங்களுக்கு என்ன ஆகுது அதனுடைய விளைவு? நான் ரெண்டாயிரத்தி எட்டில் நான் நீதிபதி ஆவதற்கு ஓராண்டுக்கு முன்னால் உங்க ஏயூடியினுடைய கோயம்புத்தூர்ல ஒரு கூட்டம் நடந்தது, ஒரு ஹால் மீட்டிங், அமைதியாக பேசக்கூடிய இடம். அங்கே நான் சொன்னேன், உங்க ஏயூடி இனிமேல் அதற்கான எல்லா மரியாதையும் இழந்து விடும் என்று. என்னடா சாபம் விடுற மாதிரி இருக்கும். ஏன்னா சுயநிதி கல்லூரியில் இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள், அந்த பேராசிரியர்கள் உங்க சங்கத்துல இருக்க மாட்டாங்க, இருக்க முடியாது. ஏன்னா பணி பாதுகாப்பு கிடையாது. ஆனால் சட்டம் பொருந்தும் அவங்களுக்கு, உங்களுக்கு பொருந்தக்கூடிய அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சட்டம் பொருந்தும். இருந்தாலும் அவர்கள் ஒரு தனியார் நிர்வாகம் இருக்கு இல்லைங்களா, அதன் கீழே வேலை செய்யற தொட்டு செய்ய மாட்டாங்க. கண்ணுக்கு முன்னாடி தெரியுதுங்க, உங்க சம்பளத்துல பாதி கூட வாங்க மாட்டாங்க. ஆனால் கொத்தடிமைகளாக இருக்கிறார்கள். அப்போ சட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கலைஞர் காலத்தில் ஒரு மிக மோசமான திருத்தம் வந்தது. அதுக்கு வந்து பதினாலு ஏ என்ற பிரிவு அந்த சட்டத்தில் சேர்க்கப்பட்டது. என்ன பதினாலு ஏ என்ன பண்ணும்? இனிமேல் இனிமேல் உதவி பெறும் பள்ளிகளுக்கு எந்த புதுசா எந்த நிதியும் கிடையாது. புதுசா ஒரு கல்லூரி ஸ்கூல் ஆரம்பிக்க முடியாது. சப்போஸ் இந்த பச்சையப்பற மாதிரி செக்ஷன் பதினாலு ஏ சொன்னது, நீ மெட்ரிகுலேஷன் ஸ்கூலை தொடங்கு, நீ சிபிஎஸ்இ ஸ்கூலை தொடங்கு, நீ கல்வி வியாபாரம் செய்து கொள் என்பதுதான் செக்ஷன் பதினாலு ஏ. அது உங்கள் கல்லூரிகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு சட்டம் மூலமாக அமல்படுத்தப்படவில்லை, அரசு உத்தரவு மூலமாக அமல்படுத்தப்பட்டது. அரசு உத்தரவின் மூலங்களாக அது எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர். ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் லெஜிஸ்லேட்டிவ் ஆக்ஷன் சட்டத்துல பண்ணாங்க. உங்களை பொறுத்த வரையில கொஞ்சம் கொஞ்சமாக பி ஷிப்ட்ன்றது வருது. பி ஷிப்ட் வரும்போது நீங்க எல்லாம் நாங்க பி ஷிப்டை அனுமதிக்க மாட்டோம், ஒரே ஷிப்ட் தான் இருக்கணும், ஒரே மாதிரியான மாணவர்கள் தான் இருக்கணும். காலையில் இருக்க மாணவர்கள் இலவச கல்வி, மதியம் இருக்கக்கூடிய மாணவர்கள் கட்டண கொள்ளை.